வணக்கம். இன்றைய ப்ரோமோ எபிசோட். தூக்கம் கலைந்து கண் விழித்த ரதிக்கு தன் விரல்களை இறுக பற்றியிருக்கும் அந்த கரம் அவனுடையதுதான் என்பது கண்களால் பார்க்காமலேயே புரிந்து போனது. இத்தனை நேரம் மாத்திரை மருந்தின் வாசனை நிரம்பியிருந்த அந்த அறையில் தேவா எப்போதும் பயன்படுத்தும் அதீத நெடி இல்லாத லாவெண்டர் பர்ஃப்யூமின் மனம், அவளுக்கு மட்டுமே பரிச்சயமான அவன் வியர்வையோடு கலந்த அவன் வாசனை அவள் சுவாசத்தில் கலந்து இதயத்தை அடைந்த நேரம் அவள் விரல்கள் அவன் கரங்களை அழுந்த பற்ற அவள் அசைவிலும் அந்த அழுத்தத்திலும் குனிந்திருந்தவன் நிமிர்ந்து ரதியை பார்த்தான். கண்களில் நீரோடு கருவிழி அசைவின்றி நிலை குத்திய பார்வையோடு தன்னையே பார்த்திருப்பவளை பாய்ந்து சென்று அள்ளி எடுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டான் தேவா. அந்த நொடி கண்ணீர் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சொந்தம்தான் என்பதை நிரூபிக்கும் தருணமாகி போனது. செல்லம்மா, என்ன ஆச்சு? இங்க வந்து படுத்திருக்க? இப்படியெல்லாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னையும் கூடவே கூட்டிட்டு போயிருப்பேன்டி. அவன் பேசிக்கொண்டிருந்த வேளை அவள் அவன் நெஞ்சில் புதைந்து விசும்பிக் கொண்டிருந்தாள். நீங்க வந்துட்டீங்களா? உங்களுக்கு ஒன்றும் இல்லையே? எனக்கு தெரியும் நீங்க வந்துருவீங்கன்னு என்று அவன் முகமெங்கும் முத்தமழை பொழிய அசையாது அவள் அன்பை ஸ்வீகரித்து கொண்டவன் அவள் கண்ணீரை துடைத்து விட்டான். எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் என்று அவள் முகத்தை தன் கைகளில் ஏந்தி அவள் நெற்றியில் அழுத்தமாக முத்தம் ஒன்றை பதித்து விட்டு சொன்னான். தேவா, போதும், எனக்கு போதும் என்று சொல்ல, ஏய் என்ன போதும், 4 வாய் தான் சாப்பிட்ருக்க, எடுத்துட்டு வந்து கொடுத்த சாதம் அப்படியே இருக்கு, சந்திரமதி மேடமை கூப்பிடவா என்று தேவா அவளை மிரட்டி சாப்பிட வைக்க முயல ரதி வேகமாக எழுந்து வாஷ்பேஷனுக்கு ஓடினாள். இவ்வளவு நேரம் அவன் ஆசையாய் ஊட்டிய அத்தனை உணவு பருக்கைகளும் மொத்தமாய் வெளியில் வந்து விழுந்தது. சிறிது நாட்கள் வாந்தி தலை சுற்றல் எல்லாம் இருக்கும் என்று சந்திரமதி ஏற்கனவே ரதியிடம் கூறியிருந்ததால் அவள் சாதாரணமாகத்தான் இருந்தாள். ஆனால் தேவாதான் விஷயம் புரியாமல் பதறிவிட்டான். என்னது, சாப்பிட்ட உடனேயே வாமிட் வருது? செல்லம்மா இரு, நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன் என்று தேவா நகர அவன் கையை விடாமல் இறுக பற்றி இருந்தாள் ரதி. வேண்டாம் தேவா, மேடம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருக்குமா என்று அவள் சொல்ல, என்ன இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் வாந்தி வருமா? ஆமா, உனக்கு ஆக்சுவலா என்னதான் ப்ராப்ளம்? அதிர்ச்சியில வந்த சாதாரண மயக்கம் தானே, அதுக்கு எதுக்கு வாந்தி வரணும்? சரி நீ இரு, நான் போய் மேடம் கிட்ட என்னன்னு தெளிவா பேசிட்டு வந்துடுறேன் என்று மீண்டும் அவன் நகர முயல அவன் கரத்தை பிடித்திருந்த ரதி அதை எடுத்து மெதுவாக அவள் வயிற்றில் வைத்தாள்.